गंगाधरां त्रिलोकब्रह्मणे सरसिता वन्दे मुकुन्दप्रिया महालक्ष्मी विद्महे विष्णुपत्नी च धीमहि तन्नो लक्ष्मी प्रचोदयात्। दीपलक्ष्मिकाभ्य नमः। विद्यादेखादेभ्यो नमः। आवागणाद्यर्घ्यं दत्त्वा आवागणे आवागणे स्थापने सन्निधाने सन्निरोधने दिग्बन्धने अवगुण्ठने कालत्रिये धेनुवादि मगन्द्रिये प्रदत्तरे अम्मा महागणपति महालक्ष्मिकाभ्यां मन्त्रेणाम प्रोक्ष्य कवचमन्त्रेणामखण्ड्य ओं गा महादासत्रे नमः। चन्द्र औसर अस्त्राणि संक्रतन्द्र भक्तजौरमोदय मोदय। ஓம் நமோ பகவதே மகாசுதர்சனாய ஸ்ரீ ஜ்வாலா பரிதாபகிரகாய சர்வதிக்ஷோபணகராய சம்பட்பரபிரம்மணே பரம் ஜோதிஷே சகஸ்ராரகம் நமோ நம ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீ சுதர்சனாய வித்மகே ஜ்வாலா சக்கராய தீமகி தன்னோ சக்கர ஸ்வாஹா. லக்ஷ்மீ வேதகிரமோத்திர ராஜராஜா ஸ்ரீரங்கராமேஸ்வரி ராஸ்கி புத சமர்த்த தேவதா லோகே கதிபராந்திரா ஸ்ரீமன் சந்திரகலாதர பிரம்மேந்திர கங்காதராத்மா ஸ்ரீலோகி பிரம்மணே சரசதா வந்தே முகுந்த பிரியா. ஸ்ரீ நாளும் கோளும் துணைபுரிய 11ஆம் ஆண்டு திருக்கல்யாண திரு உற்சவ விழாவானது மிக சிறப்பான முறையிலே நாளதே நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் 3 நாளாக சிறப்பான முறையிலே சுவாமிக்கு திருக்கல்யாண உற்சவமானது
வரவேற்கிறோம். இந்த திருக்கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், 4 தலைமுறையாக இங்கே அருள்வாக்கு சொல்லிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லை, இந்த கோயிலில் வந்து இந்த இடத்துல வந்து என்ன வேண்டிட்டு போனாலும் எல்லாத்துக்கும் எல்லா காரியம் தடையில்லாமல் நடக்குது. அதுக்கு காரணம் என்னன்னா நம்ம கருப்பராயனோட சக்தியும் நாம சக்தி கொடுக்கக்கூடிய இந்த யாகங்கள் தான். இந்த யாகங்கள் நடத்துறது அதாவது சாமி சொன்னாங்க போன மாதம், காதால கேட்டாலும் கண்ணால பார்த்தாலும் அந்த சக்தி நம்மளுக்கு. இவர் இங்கேயே உட்கார்ந்துட்டு இருக்காரு, நம்ம கூடயே இருக்காரு, நம்மளுக்கு வேணுங்கிறது கொடுக்குறாரு. நம்ம அவரை ஒரே ஒரு நாள் தான் நம்ம சந்தோஷப்படுத்துறோம், வருஷத்துல ஒரு நாள். இன்னைக்கு எல்லாரும் வந்து எங்கூட சப்போர்ட் பண்ணி நீங்க எனக்கு திருவிழா நடத்தி கொடுக்கணும்னு சொல்லி நான் வேண்டிக்கிறேன். அடுத்தது சாமி பேச சொல்லுவார்.
இருக்கும். அந்த திருக்கல்யாண அந்த தருணம் பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளவு சந்தோஷமா இருக்கும். ஏன்னா கல்யாணத்துல எத்தனையோ நம்ம திருப்பதி ஏழுமலையான திருக்கல்யாணம் டெய்லியும் கூட நடக்கிறது. ஆனா வருஷத்துல ஒரு முறை சிவபெருமானுக்கு நடக்கிறது. அதே மாதிரி நடராஜ பெருமானுக்கும் தில்லையில வந்து பாத்தீங்கன்னாக்கா திருமஞ்சனம் எல்லாம் ஆணி திருமஞ்சனம், மார்கழி திருவாதிரை இப்படி போன்ற திருவிழாக்கள் எல்லாம் சிறப்பாக நடந்து திருக்கல்யாணம் நடக்கிறது. அதை காட்டிலும் கருப்பண்ண சுவாமி நம்மளுக்கெல்லாம் கிராம தெய்வமாக இருக்கக்கூடிய பரம்பொருள். எல்லா சட்டத்திட்டங்களும் தெரிஞ்ச தெய்வத்தை விட சட்டத்திட்டங்கள் தெரியாத ஒரு தெய்வம் எது அப்படின்னா கருப்பண்ண சுவாமி தான். நினைத்த மாத்திரத்தை நம்பி போயிட்டோம் அப்படின்னா உடனே கொடுத்துருவாரு. தன்னோ சூரிய பிரச்சோதயாத் ஸ்வாஹா. அஸ்வத்வஜாய வித்மகே பத்மஹஸ்தாய தீமகி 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 தன்னோ சூரிய பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் சூர்யாய ஸ்வாஹா. புத்தி சிந்தனையை கொடுக்கக்கூடியவர் யாருன்னா அங்காரக பகவான் தான், அதாவது சாரி சந்திர பகவான் தான். சந்திர பகவான் நம்ம எல்லாருமே மனசார வேண்டிக்கிறாங்க. சந்திரனுடைய அதிதெய்வம் பார்வதி. இப்போ அம்பிகை வந்து நமக்கு நேரடியாக வருவாங்களான்னா வரமாட்டாங்க. எப்படி வருவாங்கன்னா கிரகத்தின் ரூபமாக, மனிதனின் ரூபமாக தான் நம்ம அனுகிரகம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி நமக்கு அம்பாலே.